ஹரிநாராயண துருதி நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இன்றைய ராசி பலன்கள் 23/7/2025 இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. இன்று மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆடி மாதம் 7ஆம் நாள் புதன்கிழமை 23/7/2025. இன்று மாத சிவராத்திரி. இரவு 3:04 வரைக்கும் சதுர்த்தசி திதி. இன்று மாலை 6:51 வரை திருவாதிரை நட்சத்திரம். சித்தயோகம் 60 நாழிகையும் இருக்கிறது. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. வாரசூலை வடக்கு வடகிழக்கு. பரிகாரம் பால். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் தனது இன்னொரு வீடான ரிஷபத்தில் ஆட்சி பீடத்தில் இருப்பது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கை காட்டுகிறது. அதையும் தாண்டி பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் குருவோடு அமைந்திருப்பது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ராசியை குரு பார்க்கிறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு செய்யக்கூடிய தொழில் உத்தியோகத்தில் முனைப்போடு இருந்து வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இது அமையப்போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழுக்குடையவன் 2க்கும் 7க்கும் உடையவன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் நண்பர்களால் ஆதாயம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தினம் என்று சொல்லலாம். எடுக்கின்ற முயற்சிகள் நல்ல ஒரு சூப்பராக சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை. குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடடையும். பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு நாள். மற்றபடி குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு 6ஆம் இடத்தில் சனி வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய தருணத்தில் இந்த சனி பகவான் இருக்கிறார். இன்றைக்கி எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸ் தாங்க. மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமை, நல்ல பணவரவு. ஏன்னா நான் 2 குடையவன் 2ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதால கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஒற்றுமை கண்டிப்பாக இருக்கும். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், நிதித்துறை, நீதித்துறையில் இருக்கும் அன்பர்கள், மற்றபடி எல்லோருக்குமே, அதாவது சந்திரன் இந்த ஷிப்பில் வேலை பார்க்குறவங்க, மற்றபடி.